வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஆறு, மெய்யுணர்தல். குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. ஐயுணர் எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஐயுணர்வு அப்படின்னா ஐந்து புலன்களையும், ஐ அப்படின்னா ஐந்து அப்படின்ற ஒரு பொருள் வரும். இதுக்கு என்னென்னா இன்னொரு பொருள் வரும், சந்தேகம் அப்படின்ற ஒரு பொருள் வரும். அதுக்கு வந்து தெளிவற்ற அறிவு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா ஐந்து புலன்களையும் எடுத்துக்கலாம். எய்திய கண்ணும்னா அடக்கிய, அடக்கியவரிடத்தும் கண்ணும், ஐம்புலன்களை அடக்கியவராக இருப்பினும். அடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பயமின்றே, அதாவது பலன் இல்லை. பயம்னா பலன் இல்லை அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது. அப்போது பயமின்றி அப்படின்னா பலன் இல்லை. ஏன் பலன் இல்லை? அவங்க மெய்யுணர்வு இல்லாதவராக இருப்பின், அதுதான் மெய்யுணர்வு இல்லாதார்க்கு, உண்மையான தெளிந்த அறிவு இல்லாதார்க்கு. இது மெய்யுணர்தல், அதாவது உண்மை பொருள் எது எனும் உண உணரக்கூடியதை முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய அதிகாரம். அதனால் அந்த மெய்யுணர்வு என்பது இல்லாதவர்க்கு அவர் ஐம்புலன்களை அடக்கி இருந்தாலும் அதனால் பலனில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்ப அந்த குறள் வந்து என்ன புரிஞ்சுக்கலாம், அவங்க ஐம்புலன்களை அடக்கியவராக இருந்தாலும் அவர் தெளிவு பெற்ற அறிவு இல்லாதவர் எனும் பொழுது அந்த ஐம்புலன்களை அவர் அடக்கி இருந்தும் அதனால் அவருக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம். ஐந்து புலன்களையும் அடக்கியவராக இருப்பினும் அவர் உண்மை, அதாவது தெளிந்த அறிவு இல்லாதவர் எனில் ஐந்து புலன்களை அடக்கியும் அதனால் அவருக்கு எந்த பலனும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.